வாழ்வோம் வைப்போம். இன்னைக்கு அப்படிதான் இருக்காங்க. நீங்க வந்து இன்னைக்கு யூத்துட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா லைஃப்ல ஒரு சுவாரஸ்யம் வேண்டாமாம்பா. What is சுவாரஸ்யம்? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யம் வேணும்ல. என்ன சுவாரஸ்யம்? நாலு பசங்க உட்கார்ந்துருக்கான்னு சொல்றான், லைஃப்ல ஒரு சுவாரஸ்யம் வேணும்லங்கிறான். என்னன்னா அஞ்சு பொண்ணுங்க காலேஜுக்கு போயிட்டு இருக்குது, உடனே இறங்கி ஓடி போய் அவ சடையை பிடிச்சி இழுத்துட்டு வரான். உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. இது சுவாரஸ்யமா? இதானே சுவாரஸ்யம். அந்த பொண்ணுகிட்ட போய் என்னை ஹோம்ஒர்க் பண்ணிட்டியமான்னு கேட்டா சுவாரஸ்யமா? எல்லாம் அழுது வழிவாங்க. ஏடா லூஸ் போய் அவ எழுதுனா எழுதுன ஏன்டா போய் கேட்கிறேன். அவளை வந்து சிலிம்சம் பண்ணா இவனுக்கு சந்தோஷம். அவ ஓடி போற இதுல எதையாவது போட்டு வலிக்க விழுந்துட்டா இவன் போய் தாக்கி பிடிச்சான் ஏன்னா அது ஒரு சுவாரஸ்யம். ஒரு பொய்யை சொல்வதில் சுவாரஸ்யம், அடுத்தவர்களை நோக வைப்பதில் சுவாரஸ்யம். நீங்க அந்த சுவாரஸ்யம்னு சொல்ற இடங்கள் எல்லாம் பாருங்க, அடுத்தவர்களை வருத்தி பெற்ற இன்பமாகத்தான் இருக்கும். அதை தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில விரும்புறோம். லைஃப்ல என்ன சார் ஒண்ணுமே இல்லையே சார். ஒரு ஆபீஸ்ல இருக்கிறாரு, டெய்லி காலையில வர்றாரு, வந்த உடனே டேபிள் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு ஃபைல் எடுத்து மேல வைக்கிறாரு, கையெழுத்து போட போறாரு, அடுத்தால என்ன செய்யணுமோ அதெல்லாம் ஒழுங்கா செய்துட்டு இருக்காரு. It's done well. But அவருக்கு என்ன தோணுதுன்னா அவங்க லைஃப்ல ஒரு சுவாரஸ்யமே இல்லையே. உடனே என்ன பண்றாரு, பக்கத்து டேபிள்ல இருக்கிறவனுடைய ஃபைல் எடுத்து இங்க ஒழிச்சு வச்சுட்டாரு. இவர் ஒழிச்சு வச்சுட்டு இவரு ஃபைல பார்த்துட்டே இருக்காரு. அவன் வரான், தேடுறான், கீழே தேடுறான், அங்க தேடுறான், ஒவ்வொரு ஆள்கிட்டையா கேட்கறான். இவர் சிரிச்சுக்கிறார், லூசு பையன் உள்ளெல்லாம் வச்சு அவன் ஒவ்வொரு ஆள்கிட்டையா கேட்கறானே. இவருக்கு அது சுவாரஸ்யமா. அவனுக்கு அரை நாள் வேலை போச்சு. உடனே எம்டி கூப்பிட்டு ஃபைல் என்னன்னு கேட்கிறாரு. அவன் குனிஞ்சிட்டு நிக்கிறான், இவரு சிரிச்சிட்டு இருக்கிறாரு. சுவாரஸ்யமா. What you mean? இன்னைக்கு லைஃப்ல அப்படித்தானே இருக்குது இல்லையா? அந்த பொண்ணு வந்து சைக்கிளை வந்து அப்படியே ஸ்டாண்ட் போட்டு வச்சுட்டு உள்ள போகும்போது இவரு போய் சைக்கிள் காத்தெல்லாம் திறந்து விட்டுட்டாரு. பயங்கர சந்தோஷம், பயங்கர ஹாப்பி. காத்தை திறந்து விட்டோன்னு லூச வந்து எவ்வளவு சிரமப்படும் அவசரமா போறதுக்கு. இதுல என்ன சுவாரஸ்யம் இருக்குது? அப்ப அடுத்தவங்களை நோகடிச்சு பார்த்து it's dangerous இல்லையா? இப்ப அந்த பெரியவர் உட்கார்ந்து இருக்கிறார், இதெல்லாம் நாங்க ஆடி பார்த்தாச்சுடா, எல்லாம் வேஸ்டுடா, அதெல்லாம் நீங்க குப்பையில போடு, மனத்தை அமைதிப்படுத்து, மனதை அமைதிப்படுத்து, நீங்க உட்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா அதை கேட்கக்கூடிய பொறுமை நமக்கு இல்லை, அதை கேட்கக்கூடிய திறமையும் இல்லை. ஏன்னா நம்ம எதிர்பார்ப்பு வேறையா இருக்கு.
தப்பு தப்பா மனசுல நினைச்சு வச்சிருக்கோம் வாழ்க்கையை பற்றி. என்ன பெருசு இப்படி உட்கார சொல்றாரு, இதெல்லாம் ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல இல்ல. ஆமா, நீ நாளைக்கு ரிட்டையர்மெண்ட் தானே போக போற. இப்ப நீ பார்க்க போற வேலையை அவர் பார்த்தாரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. உன் கம்பெனிக்கே எம்டியா இருந்து ரிட்டையர் ஆயிருக்கிறாரு. நீ அந்த பொசிஷன் அடையவே அடைய மாட்டிய தெரியாது, சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்க, பெரிய கம்பெனி, கை நிறைய சம்பளம் இல்லையா? அப்போ லைஃபை பத்தி நம்ம என்ன வச்சிருக்கிறோம்? காலத்தை ஓட்டு, அடுத்தவர்கள் பார்த்து நம்மளை மதிக்கணுங்க கூடிய ஒரு எண்ணம். இதுவா வாழ்க்கை? அடுத்தவன் மதிச்சா என்ன, மதிக்கலன்னா என்ன சொல்லுங்க? இப்ப சிரிச்சிட்டு போனவன் நாளைக்கு உங்களை பார்த்து காரி துப்பிட்டு போலாம். இப்ப உங்களை கெடுத்து பேசுறவன் நாளைக்கு வந்து உங்கள்ட்ட காசு வாங்கினா உங்கள்ட்ட புகழ்ந்து பேசுவான். நீங்க அடுத்தவர்களை வைத்து உங்க வாழ்க்கையை ஜட்ஜ் பண்ணாதீங்க. It's danger. உன் வாழ்க்கையை நீ தான் ஜட்ஜ் பண்ண, நீ தான் ஜட்ஜ் பண்ண. அப்ப உன் வாழ்க்கையை உன்னால ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது தெரிஞ்சதுன்னா you are the toppest. உனக்கு ஈக்குவல் கிடையாது. ஏன்னு சொன்னா உன் வாழ்க்கையை நீ ஜட்ஜ் பண்ணிட்டேன்னா எவன் காலையும் விட வேண்டியது இல்லை, எவன் பின்னாடியும் போக வேண்டியதில்லை, அடுத்தவர்களுக்காக உன்னை மாற்ற வேண்டியதில்லை, மன அமைதியின்மையும் வராது. ஏன்னா உங்களை பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கலாம். இப்ப இதெல்லாம் விட அடுத்த கட்டம் என்னன்னா, இந்த அமைதிக்கு பிறகுதான் நீங்க உண்மையே உணர முடியும்.